சுசித்ராவோட சமீபத்திய செயல்கள் எல்லாம் பலருக்கும் மன அழுத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. இவங்க தெரிஞ்சுதான் பண்றாங்களா இல்ல ஏன் இப்படி பண்றாங்கன்னு tamil திரையுலகினர் மட்டுமில்லாம பொதுமக்களும் குழம்பி போயிருக்காங்க. சில தினங்களுக்கு முன்னாடி தன்னுடைய twitter பக்கத்துல தனுஷ் த்ரிஷா பத்தி மிக மோசமா பேசியிருந்தாங்க. இதுல த்ரிஷாவும் தனுஷும் ஒரு பார்ட்டியில எடுத்துக்கிட்ட போட்டோஸ வெளியிட்ட சுசித்ரா ரொம்பவே மோசமான வார்த்தைகளால அந்த போட்டோஸை சித்தரிச்சு அதை வேறு விதமா திசை திருப்பினாங்க. அதோட அவங்க நிக்காம அடுத்தடுத்து அனிருத், ஆண்ட்ரியா, அனுயா, சஞ்சிதா ஷெட்டின்னு பலருடைய போட்டோஸ வெளியிட்டாங்க. இதுக்கு பல தரப்புல இருந்தும் எதிர்ப்பு வலுத்து வருது. இந்த நிலையில த்ரிஷா தன்னுடைய twitter பக்கத்துல மறைமுகமா சுசித்ராவுக்கு பதிலடி கொடுத்திருக்காங்க. அதுல உங்களை காயப்படுத்துறவங்க அவர்களாகவே தங்களை காயப்படுத்திப்பாங்கிற மாதிரி ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. இப்படி சுசித்ராவுக்கு பதிலடி கொடுத்திருக்காங்க த்ரிஷா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.